திருப்பூர் மாவட்டத்தில் இன்று நடைபெறவுள்ள திமுக மேற்கு மண்டல மகளிர் மாநாட்டை முன்னிட்டு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. பல்லடம் அருகே காரணம்பேட்டை பகுதியில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இதன்படி திமுக மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாடு வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற தலைப்பில் இன்று மாலை நான்கு மணிக்கு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டுக்கு திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி தலைமை தாங்குகிறார். முதல்வர் ஸ்டாலின் சிறப்புரையாற்றுகிறார். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இருந்து இரண்டு லட்சம் பெண்கள் பங்கேற்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. மாநாட்டில் ஸ்டாலின் பெண்கள் நலன் சார்ந்த முக்கிய அறிவிப்புகளை வெளியிட வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கனிமொழி தனது ட்விட்டர் பக்கத்தில் வெல்லும் தமிழ் பெண்கள் என குறிப்பிட்டு ஒரு புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். அதில் கனிமொழி தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பிளைட்டில் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். கட்சி பாகுபாடு இல்லாமல் பாஜகவை சேர்ந்தவராக இருந்தாலும் அவரும் தனது கட்சியில் தலைவராகவும் ஆளுநராகவும் பதவி வகித்திருந்தார். அவர் தமிழர் என்பதால் நம் தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கும் விஷயம்தான். எல்லாவற்றுக்கும் மேல் ஊழல் கறை படியாதவர் தமிழிசை. பெண்கள் பாதுகாப்பு, குழந்தைகள் பாதுகாப்புக்காக குரல் கொடுப்பவர். திமுக பெண்களுக்காக வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற மாநாடு நடத்தப்பட்டாலும் அதில் மாற்றுக் கட்சியை சேர்ந்த தமிழிசைக்கும் இடம் கொடுத்த கனிமொழிக்கு பாராட்டுகள் குவிகின்றன. இது அரசியல் நாகரிகத்தை காட்டுகிறது. தமிழிசையும் ஸ்டாலினை என்னதான் விமர்சித்தாலும் அவரை நேரில் பார்க்கும்போது அண்ணன் என்ற உறவு முறையில் பேசுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தும் முன்னாள் முதல்வரான கருணாநிதியும் கட்சி வேறுபாடுகளை கலைந்து நட்பு பாராட்டியது போல் இன்று அவரது வாரிசுகளும் இருக்கிறார்கள். அதாவது அரசியல் வேறு, நட்பு வேறு, இரண்டையும் ஒன்றாக பார்க்க கூடாது என்பதுதான் இதன் சாராம்சம். அதிலும் கனிமொழி கனிமொழி சோமு, தமிழிசை, தமிழச்சி ஆகிய நான்கு பேரையும் ஒன்று சேர்த்தது தமிழ் என்ற ஒற்றை வார்த்தைதான். பொதுவாகவே அன்றைய காலகட்டத்தில் முன்னாள் முதல்வர்கள் ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஜெயலலிதா மறைந்த பிறகு அவரது ஆளுமையை, தைரியத்தை, சாதனையை கனிமொழி பாராட்டாமல் இருந்ததே இல்லை. அரசியலில் அப்போது பெண்கள் அரிதாக நுழையும் காலகட்டத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசி வரை தைரியமாக எதிர்நீச்சல் போட்டவர் ஜெயலலிதா என்றும் பொருள்படும்படியான கருத்தை ஏற்கனவே கனிமொழி ஒரு பேட்டியில் கூட தெரிவித்திருந்தார். தற்போது வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற புகைப்படத்தை போட்டுள்ளதால் கனிமொழிக்கு பாராட்டுகள் குவிகின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.